வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இப்போ சிலவங்க மாடிப்படி ஏறினாவோ இல்லை வாக்கிங் போனாவோ நடந்தாலே மூச்சு வாங்குதும்பாங்க. ரெண்டு ஸ்டெப் நடந்தாலே மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு முத்திரை பண்ணாக்கா அவங்க கிரிவலமே வரலாம், மலையே ஏறலாம், அந்த மாதிரி உங்களுக்கு. அது என்ன முத்திரைன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, சுண்டு விரல் கீழ்கோடு, அதில் கொண்டு போய் கட்டை விரலை கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே நாலு விரலையும் மடக்கி வச்சுட்டு இந்த பொசிஷனில் நீங்கள் நடந்தாவோ அல்லது மாடி ஏறினாவோ அல்லது மலை ஏறினாவோ அல்லது கிரிவலம் வந்தாலோ என்ன செஞ்சாலும் உங்களுக்கு மூச்சு வாங்காது பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நீர் நீர் வந்து சுண்டு விரல், நெருப்பு வந்து கட்டை விரல். இந்த நெருப்பை கொண்டு போய் நீரில் வந்து குறைக்கிறோம். நம்ம குறைச்சி நீரை அதிகப்படுத்துகிறோம், அதிகப்படுத்தி நம்ம எனர்ஜியை கூட்டுறோம். அப்போ வந்து உங்களுக்கு மூச்சு வாங்காது. இந்த பொசிஷனில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் நடந்தாக்க உங்களுக்கு மூச்சு வாங்காது, நல்லாயிருக்கும், எனர்ஜியாக இருக்கும் உடம்பு. இதை பண்ணி பாருங்கள். நன்றி, வாழ்க வளத்துடன்.